நாளைக்கு நடக்குமா இல்லையான்னு தெரியாது. இந்த படம் கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட் ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் சார், முதல் டிக்கெட்டை ஒரு நூறு டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன் சார். இந்த படத்தோட நூறு டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா ஒரு படத்து மேலே இருக்க கான்ஃபிடென்ட் என்னங்கிறத நம்ம நம்பாம ஒரு படம் பார்க்க வர்றவங்க நம்ம நம்ப வைக்க முடியாது. எனக்கு இந்த படத்து மேலே நம்பிக்கை இருக்குது. நான் நூறு பேருக்கு இந்த படத்தை வாங்கி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதை போல படத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் நீங்கள் ஒவ்வொருத்தருமே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ப்ரமோட் பண்ணுற நல்லா இருக்கு பார்க்கலாம்னு சொல்கிற ஒரு படமாகவும் இருக்கும். நாளைக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம ஒரு ரிக்வஸ்ட் வச்சிடலாம். இந்த ஓட்டு போடுறவங்க போடாதவங்கன்னு ரெண்டு கேட்டகரி இருக்கும். கமல் சார் ஒரு டைலாக் சொல்லுவார், கெட் அதாவது நல்லவனுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் இந்த கெட்டவனுக்கு இந்த சமூகத்தில் கிடைச்சிருது, இது எப்படின்னு கேட்டு அவர் அந்த அழுதுகிட்டு அந்த விஷயம் ஒன்று சொல்லுவார். அப்போ ஓட்டு போடுறவங்களுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் ஓட்டு போடாதவங்களுக்கு இந்த சமூகத்தில் கிடைச்சிருது, இது எப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஏன்னா இவ நான் பேசும்போது நிறைய கமெண்ட்ஸ், அதாவது என்னன்னா ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை, நம்மளோட கடமை. என் உரிமை போடாமல் இருக்கிறதுக்கு என்னோட உரிமை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. போடாமல் இருப்பது உங்களுடைய உரிமையா இருக்கலாம், ஆனால் நீங்கள் போடாமல் இருப்பதனால் நிறைய பேரோட உரிமைகள் பறிக்கப்படுகிறது, நிறைய பேரோட உரிமைகள் குறவலை நெரிக்கப்படுகிறது என்பதை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. நீங்க போய் ஓட்டு போடாதனால. அதனால ஒரு எலெக்ஷன் கமிஷன் புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். அதாவது எப்படி ப்ரிவிலேஜ் ஓட்டு போடுறவனுக்கான ஒரு ப்ரிவிலேஜ் கேட்டகரியில் அவனை கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னா, எப்படி இப்போ நம்ம வந்து ரயில்வேல வேலை பார்க்குறோம், கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறோம், அவங்களுக்கு ப்ரிவிலேஜ் கொடுக்குறாங்க. நீங்கள் வேலை பார்க்குற அந்த ரயில்வே துறையில நீங்கள் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் சர்வீஸ் கொடுக்குறாங்க. அது மாதிரி அரசாங்கம் ஒரு ப்ரிவிலேஜ் சிட்டிசன்ஷிப்பாக டிஜிட்டலாக நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஓட்டு போடுறவங்களை நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இதை கேட்கலாம். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் இதை கேட்கலாம். இது ஒரு அத்தாட்சியாக நீங்கள் கொடுக்கும்போது ஒரு பெரிய சேஞ்ச் நடக்கும். அவருக்கும் எனக்கு என்ன டிஃபரன்ஸ், இந்த சமூகத்தில் பொறுப்பாக இருக்கிறவனுக்கும் பொறுப்பாக இல்லாதவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸுங்கிறத எப்படி ஒரு கண்ட்ரி வந்து நீங்கள் சிட்டிசன்ஷிப் நீங்கள் கொடுக்கும்போது இந்த வேறுபாடு தான் ஒரு மரியாதையை உருவாக்கும் சமூகத்தில். ஓட்டு போடுறது தேவை, ஆப்ஷன் கிடையாது. இப்போ ஆப்ஷன் நினைச்செல்லாம் வீட்டில் உட்காந்துருக்காங்க, நோட்டால போட்டுக்கலாம், எதுக்குனாலும் வந்து போடுங்க. நோட்டால போடுறீங்களோ இல்லை இஷ்டப்பட்ட கட்சிக்கு போறீங்களோ அது உங்களுடைய விருப்பம், அதில் யாரும் தலையிடலை. ஆனால் வந்து போடணுங்கிறது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ எலெக்ஷன் கமிஷன் அடுத்து எத்தனையோ முயற்சிகளை காசை ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் செலவை கட்சிக்காரங்க செலவு கூடுதலாக பண்ணிட்டு இருக்காங்களோ இல்லையோ தெரியல. எலெக்ஷன் வந்து நடக்கும்போது ஒவ்வொரு டைம் கேம்பெயினுக்கு கோடிக்கணக்கில் நம்ம செலவு பண்றோம். ஆனா what is the result? Are we getting the results? No. Again அங்க வந்து ஒரு பெரிய தேக்கம் இருக்கு. அப்போ ஒரு இடத்துல அவங்க அதை நோக்கி நகர்த்தணும். எப்படி ஆதார் கார்டு இன்னைக்கு வந்தவங்க எல்லாரும் மா மாறிட்டோம். இன்னைக்கு வந்து நமக்கு கோவிட் டைம்ல வந்து சர்டிஃபிகேட் எடுத்துட்டு தான் போகணும்னு உடனே டிஜிட்டல்ல நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம். அப்படி ஓட்டு போட்டுட்டு ஓட்டு போட்டதுக்கான ஆதாரத்தை நம்ம பதிவேற்றம் பண்ணிட்டா நமக்கு ஒரு டிஜிட்டல் சர்டிபிகேட்டை அரசாங்கம் கொடுத்தா நான் ப்ரிவிலேஜா வந்து என்னோட போஸ்ட் சோசியல் மீடியா நான் போஸ்ட் பண்ணி பெருமையா நான் சொல்லுவேன், நான் ஓட்டு போட்டேன். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு அரசாங்கம் ரிலேட்டடா நம்ம வேலைக்கு போகும்போதோ ஒரு இடத்துல இன்டர்வியூ போகும்போதோ இது ஒரு கூடுதல் ப்ரிவிலேஜா ஆக்கப்படும் போது கட்டாயமாக ஓட்டு போடணுங்கிற எண்ணத்தை நம்ம முதல்ல எல்லாருக்கும் விதைக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ மாற்றத்தை நோக்கி நகர்வோம். நாளைக்கு அனைவரும் உங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. சிறப்பாக அடுத்த ஒரு ஆட்சி யார் அமைய போனாலும் அவங்களுக்கு வாழ்த்துக்களோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.